Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. பெயர்ச்சிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் உதயம் கிடையாது, அஸ்தமனம் கிடையாது. பூமியில நம்ம இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல், சூரியன் அஸ்தமனம், உதயம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு சில பிரச்சனைகளை எல்லாருக்குமே கொடுத்தா, சில பிரச்சனைகள் இல்லை, நிறைய பேருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருந்தது. இப்போ இந்த சூரிய பகவான் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில பிரவேசம் பண்ண போறார். இந்த குரோதி வருடம் கடைசி மாதம் பங்குனி, இந்த மீன ராசியில இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஆல்ரெடி அங்க யார் இருக்கான்னா ராகு பகவானும் சுக்கிர பகவானும் அங்க இருக்காங்க. சுக்கிர பகவான் உச்சம். அந்த வகையில இந்த ராகு பிளஸ் சுக்கிரன் இவங்களோட இந்த சூரிய பகவான் இணைந்து சஞ்சாரம் பண்ண போறார் இந்த மாதம் முழுவதும். அதாவது பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பதினைந்து பதினாறு மார்ச் மாதம் இந்த ரெண்டு நாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லாருமே. ஏன்னா ராகு பூரட்டாதி நாலு நட்சத்திரத்தெல்லாம் இருக்கார். அதே பூரட்டாதி நாலாவது பாதத்தில் தான் இந்த சூரிய பகவானையும் இப்போ பிரவேசம் பண்ணுறார். ஸோ இந்த இரண்டு தினங்கள் கண்டிப்பாக உலகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். அதேமாரி நம்மளும் எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார், சஞ்சாரம் பண்றார். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் சூரியனோட நட்சத்திர சஞ்சாரம். பூரட்டாதி நாலாம் பாதம் ஒன்று தான். அதனால தான் பதினஞ்சு பதினாறு எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்கோ. உணவு கட்டுப்பாடு, இப்போ நம்ம எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே மேக்சிமம் அந்த புதிய முயற்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை நம்ம பண்ணலாம், வேறு வழி கிடையாது. என்ன சர்வே பண்ணணுமோ அதுக்கு நம்ம ரொட்டீன் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்கலாம். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், புதுசாக ஒரு உத்தியோகத்துக்கு நம்ம போகிறோம், இது பண்ணுறோம்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் maars media சார்பாக நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாத இனிய நெஞ்சங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து தினப்பலன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, நிறைய கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு நிறைய பேர் வரீங்க, இல்லைன்னு சொல்ல எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனது அருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி. சகாயாதிபதினாலே முயற்சி ஸ்தானத்து அதிபதி. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிகளை மேற்கொள்கிறீங்களோ அந்த முன்னேற்றத்தை இந்த சூரிய பகவான் கொடுப்பார். உங்கள் ராசிநாதன் புதன். ஸோ அறிவு, அறிவின் மூலமாக எல்லாத்தையும் முயற்சி செய்யுங்க. அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். அந்த வகையில் பாக்கியஸ்தானமாக ஒன்பதாம் இடத்துல சனீஸ்வர பகவானோடு சேர்ந்திருந்தார். பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லை, குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், குடும்பத்தில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் ஏதோ சமாளிக்கிறீங்க. இந்த ஒரு படத்தில் நம்பியார் சொல்வார், அது மாதிரி எப்படியோ உருட்டி புரட்டி சமாளிக்கிறீங்க. அந்த வகையில் இந்த பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகக்கூடியது ஓரளவுக்கு நன்மை அப்படின்னாலும் எங்கே போய் சேர்றார்? ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல ராகு பிளஸ் சுக்கிரனோடு சேர்றார் இந்த சூரிய பகவான். இன்னமும் உங்களுக்கு பரபரப்பான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கும். ஏன்னா ஜீவனம் அப்படின்னாலே நம்ம உழைச்சா தாங்க காசு, கரெக்டா? ஒன்றும் இல்லை, ஒரு கோவிலில் ஒரு பிச்சை எடுக்கிறார், ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, கரெக்டா? கோவிலுக்கு வர பக்தர்கள்ட்ட இவங்க வந்து அம்மா சாமி தர்மம் பண்ணுங்க அப்படின்னு பேசினா தான் காசு கிடைக்கும், கரெக்டா? அப்போ அதுவும் ஒரு உழைப்பு. ஆனால் என்னன்னா, அதே மாதிரி நம்ம எல்லா விஷயத்துலையும் உழைக்கணும். அப்போ உழைச்சாதான் நமக்கு அந்த ஒரு வருமானம் நமக்கு கிடைக்கும், ஜீவனம் விருத்தி அடையும். ஓ ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவாளும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளும் சரி, பரபரப்பாக இருக்கணும். அடுத்தபடியாக புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் இந்த சூரிய பகவான் இருந்தாலே உபஜயஸ்தானங்கள், அற்புதமான ஒரு திக்பலம் கிடைக்கும், ஜீவனம் விருத்தி அடையும். அதுக்குண்டான ஒரு திட்டமிடலாம் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணணும். இந்த நேரத்தில் நீங்கள் ஊதிய உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி இந்த இடமாற்றம், அதாவது பதவி உயர்வோட ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும். சில பேருக்கு அது உண்டு. அரசாங்கத்துறையிலலாம் கண்டிப்பாக உண்டு. எப்படின்னா இந்த இடத்துக்கு அங்கே போ, உனக்கு வந்து இந்த போ போ போஸ்டிங் கொடுத்து இது உங்களுக்கு வந்து ப்ளஸ் இன்க்ரிமெண்ட் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு. அப்போ அவங்க ஒத்துக்கும் போது இந்த இடமாற்றம் வந்து இனிமையாக கிடைக்கும். பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அஷ்டமாதிபதியும் பாக்யாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். அப்ப என்ன விசேஷங்கள் அப்படின்னா பரபரப்பாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது தொழில் வியாபாரம் நம்ம இப்படி இப்படி பண்ணலாம், ஆனால் டைம்னு ஒன்று இருக்குல்ல சாப்பிட்றதுக்கு.
உத்தியோகம் நீங்கள் வந்து ஆறு மணிக்கு உங்களோட உத்தியோகம் முடியறது, சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் பண்ணலாம், எட்டு மணி வரைக்கும் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு பீக் டைம் அப்படின்னா ஆறுலேருந்து எட்டு ஒம்பது தான். ஏன்னா எல்லோரும் வேலை முடித்து வரும்போது தான் கஸ்டமர்ஸ்லாம் வருவாங்க. ஸோ நம்ம அப்போ வந்து கடையை கடையை மூடிட்டு போனோம்னா வியாபாரம் ஆகாது. ஸோ அதெல்லாம் கரெக்ட். ஆனால் உணவுங்கிறது அந்த டைம் தான். நீங்கள் ரெகுலராக எந்த டயத்தில் எடுக்கிறீங்களோ அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். உடல் ஆரோக்கியம் கரெக்டாக இருந்தாலும் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த பதினைந்தாம் தேதியும் பதினாறாம் தேதியும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது உங்களோட அறிவுத்திறன் விருத்தியாகும். புதன் உங்கள் ராசிநாதன் சுகங்கள் கிடைக்கக்கூடிய அளவில் ஜீவனம் இருக்கும். சுகங்கள்னா என்ன? விலை உயர்ந்த பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், பீரோ, ஏதோ ஒன்று சம்திங் வீட்டுக்கு தேவையானது, ஒரு சோஃபா செட்டு, ஏசி, ஏதோ ஒன்று வாங்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் உத்தியோகத்துக்காகவும் இல்லை சரி, தொழில் வியாபாரத்துக்காகவும் சரி, வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அறிவுத்திறன் விருத்தி அடைஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். மிதுன ராசினாலே அவங்க கொஞ்சம் நல்லா படிப்பாங்க. ஏன்னா லேட் பிக்கப் எப்போவுமே மிதுன ராசி குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அதுக்கப்புறம் தான் அவங்களோட உயர்வான ஒரு சூழல் வரும். குழந்தைகள் அப்படியே லேசியாக தான் இருப்பாங்க. மிதுன ராசியை சேர்ந்த குழந்தைகள் அப்படியே லேசியாக தான் இருக்கும், அப்புறம் தான் பிக்கப் ஆகும். சரியா? ஆக இந்த காலகட்டங்கள் இந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தா சகாயாதிபதி முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும்னா கண்டிப்பாக சூரிய வழிபாடு பண்ணுங்கோ. ஞாயிற்றுக்கிழமை நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சூரிய பகவானை நடு நாயகமாக ஏழு குதிரை அப்படி நின்று இருப்பார், உட்கார்ந்துட்டு இருப்பார். பார்த்தீங்களா? பார்த்துருப்பீங்க. நவ கிரகங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே சூரிய பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சஞ்சாரம் மீனராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஜீவன உயர்விற்கு வழிவகை செய்து கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.